திருப்பனந்தாள் அருணஜடேஸ்வரர் திருக்கோயில். பனைவனத்தில் வீற்றிருக்கும் ஈசன் தாளவனேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஈஸ்வரன் மேற்கு திசை பார்த்தும் அம்பாள் பெரியநாயகி கிழக்கு திசை நோக்கியும் எழுந்தருளியிருக்காங்க. இந்த ஆலயம் குழந்தையின்மைக்கு பரிகார தலமா விளங்குது. தாடகை என்னும் மங்கை குழந்தை வரம் வேண்டி தினந்தோறும் மாலை தொடுத்து ஈசனுக்கு அணிவிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் மாலை அணிவிக்க சிரமம் ஏற்பட்டப்போ இறைவனை குனிந்து மாலையை ஏத்துக்கிட்டாரு. அன்னையிலிருந்து தலை சாய்ந்த நிலையிலேயே இருந்தாரு எம்பெருமான். அந்த காலத்துல மன்னரா இருந்த மணிமுடி சோழன் இந்த கோயிலுக்கு வந்தப்போ ஈசனோட தலையை நிமிர்த்த எண்ணி யானை குதிரை துணை கொண்டு கட்டி இழுத்தும் பலன் தரல. அந்த சமயம் திருக்கடையூர் குங்கிலிய கலய நாயனார் இந்த கோயிலுக்கு வந்து ஈசனை இந்த நிலையில பார்த்துட்டு அவர் தலையை நிமிர்த்த எண்ணி ஒரு கயிறு எடுத்து தன்னோட கழுத்துல சுருக்கிக்கிட்டு மறுமுனையை ஈசன் கழுத்துல கட்டி, ஒன்று உன் தலை நிமிர வேண்டும், இல்லையேல் நான் இங்கேயே உயிர் விடல் வேண்டும் அப்படின்னு சொல்லி இழுத்தாராம். மிக எளிதில் தலை நிமிர்ந்ததுன்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு எல்லாமே இந்த கோயில்ல சிற்ப வடிவுல இருக்கு. கோயிலோட ரெண்டாவது பிரகாரத்துல குங்கிலிய கலய நாயனார் கோயில் இருக்கு. பிரகாரத்துல ரெண்டு ஆண் பனை மரங்கள் இருக்கு. திருஞான சம்பந்தர் அருளிய கண்பொலி நெற்றியினான் என்று தொடங்குற பதிகத்துல ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் தாடகீச்சரத்தின் சிறப்பு பேசப்படுது.
திருச்சிற்றம்பலம். திருப்பனந்தாள் என்ற திருத்தலத்தினிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம். பண் பஞ்சமம், ராகம் ஆகிரி, தாளம் ரூபகம். கண்பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான் பெண்புண கூருடையான் பெண்புண கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் வெண்பொலி மா மதிசேர் தரு செஞ்சடை வேலியனூர் தண்பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. தண்பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. தன்வயல் சூழ் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரத்து கண்ணயலே பிறையான் அவன் தன்னை முன் காழியர் கோன் நன்னிய செல் தமிழால் மிகு ஞானசம்பந்த நல்ல பழனியர் பாடல் வல்லார் பழனியர் பாடல் வல்லார் அவர் தம்பினை பற்றருமே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.